கிராமத்தில் படியரிசி போட்டு வச்சுருந்தேன், இடியரிசி கூட காணலை அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே பக்கத்து வீட்டுக்காரன் சொல்லுவாங்க, பெருச்சாளி பொறுத்திருக்கும் போய்ப்பார் அப்படிமா. அது அப்படி தான் இருக்குன்னு வைங்களேன். அது படியரிசி போட்டு அது இடியரிசி கூட இல்லாத அளவில் இருந்தால் பெருச்சாளி இந்த வீட்டில் பெருத்திருக்கும். ஆனால் நம்ம நாட்டில் பெருச்சாளி வந்து பிடிச்சி வளர்த்துக்கிட்டு இருக்கோம், பிடிச்சி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். 10 வருஷமாக அந்த பெருச்சாளியை வளர்த்துக்கிட்டு இருக்கோங்கிறது எத்தனை பேருக்கு, நம்மில் எத்தனை பேருக்கு தெரியும்? இந்த கேள்வியை நம்ம முன் வைக்கும்போது வடக்கத்திக்காரங்களுக்கு தான் தெரிய மாட்டேங்குது, ஆனால் தெக்கத்திக்காரனுக்கு தெரியுது அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் உண்மையிலே வடக்கத்தி தெக்கத்திலாம் எல்லாம் பிரிக்க வேண்டியதில்லை, ஒருத்தருக்குமே தெரியல, ஒருத்தருக்குமே சரியாக தெரிய வரல. இவங்கக்கிட்ட ஒரு விதமான மனநோய் இருக்குது. நம்ம யாரையும் குறை சொல்றதுக்காக சொல்ல, அந்த மனநோய், அந்த வெறி பிடித்த அந்த மனநோய் வந்ததுன்னா அப்படித்தான் தோணும். இவர்கள் செய்வது தான் அல்லது நமக்கு பரந்துபட்ட அகண்ட பாரதத்தை அமைப்பதற்காக இவர்கள் கட்டி எழுப்பும் கூக்குரலில், இந்த மண்ணாங்கட்டி வேலையில் நமக்கு எல்லாம் நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை உருவாக்கிவிடும். அதைத்தான் நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள் மரியாதைக்குரிய, நேர்மைக்குரிய, பாராட்டுதலுக்குரிய, போற்றுதலுக்குரிய, ரொம்ப ரொம்ப கண்ணியத்திற்குரியவர். வார்த்தையில் வந்து ரொம்பவும் கவனமாக நல்ல வார்த்தைகளை வைத்து பேசக்கூடியவர். ஆமாம், இழிமொழி எல்லாம் அவருக்கு வராது. அவர் உயரிய மொழி தேவ பாஷையில் மட்டுமே பேசக்கூடியவர், தேவ பாஷையை மட்டுமே எழுதி வாழக்கூடியவர் நம்ம நிர்மலா சீதாராமன் அவர்கள். அவர் என்ன சொல்றாங்க, பணம் அரசு பணம் தானே, அக்கௌண்டில் போட்டுருங்க, அக்கௌண்டில் போட்டுருங்க. நம்ம மோடி ஐயா எல்லாருக்கும் அக்கௌண்ட் நொட்டி வச்சிருக்காரு. அப்படி இருக்கும்போது நீங்கள் அக்கௌண்டில் போட்டுட்டீங்கன்னா பிரச்சனையே கிடையாதுல்ல. எதுக்காக கையில் கொடுக்குறீங்க? கையில் கொடுத்தா அவங்க செலவழிப்பாங்கல்ல. இதுதான் பானையில் படி அரிசியை போட்டோம்னா அந்த படி அரிசி இடி அரிசிக்கு கூட இல்லாத நிலையில தான் இந்த அக்கௌண்ட் நிலவரம் இருக்குது. உடனே என்ன பண்ணுது, சரி அக்கௌண்ட்டில் போட்டியா பணம், எங்களுக்கு ஏற்கனவே அக்கௌண்ட்டில் போதிய இருப்பு இல்லாமல் இருந்துச்சு, இப்போ பிடிச்சிக்கிட்டுதோம், இதுதான் நல்ல சமயம்ட்டு மொத்தமாக பிடிச்சிக்கிட்டு விட்டுற வேண்டியது. இப்படி ஒரு 32,000 கோடி ரூபாயை சுவாகா பண்ணியிருக்காங்க. இது அப்படியே அரசு தின்னுனா தான் நம்ம மக்களுக்கு அது செரிச்சிருப்பேன். அப்படி இல்லையே, தனியார் நிறுவனங்களுக்கு, அதுவும் அதானி அம்பானிகளுக்கு கோடி லட்ச லட்சம் கோடி ரூபாயா, 25 லட்சம் கோடி ரூபா கடன் கொடுத்து அதை தள்ளுபடி பண்ணியிருக்காங்கன்னா இந்த நாடு எக்கேடு கெட்டு போயிடும். இந்த கேடு கெட்டு போனால் என்ன செய்ய முடியும்? இந்த மக்களால் எதை இனி காப்பாற்றி கொள்ள முடியும் அப்படிங்கிற இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கு. அதை நம்ம எப்படித்தான் புரிஞ்சுக்கிட போகிறோங்கிறது தெரியலை. ஏன்னா இங்கே வந்து இப்போ எல்லா இடத்துலையுமே கயிறு கட்டி இழுக்கக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க. மக்களை வந்து வெள்ளத்திலிருந்து கயிறு கட்டி இழுக்கிறோங்கிற நிலையை விட்டு மக்களை இந்த பள்ளத்திலிருந்து, பிஜேபிங்கிற பள்ளத்திலிருந்து கயிறு கட்டி இழுக்க வேண்டிய நிலையில் இருக்குது. ஏன்னா 6,000 ரூபா தமிழ்நாடு அரசு நிவாரணத் தொகையாக கொடுக்குதுன்னா 5400 ரூபா மோடி ஐயா தாராருன்ட்டு போய் நின்றுக்கிட்டே போய் அங்கே நின்றுக்கிட்டு அந்த எதில் நின்றுக்கிட்டு ரேஷன் கடை பக்கத்தில் நின்றுக்கிட்டு பேசிதான் ரெண்டு பயிலுவ. இது எவ்வளோ அபத்தமான, அவதூறானது, பொய்யானது, மாயமானது, கேலி கூத்தானது. அப்படி பேசினா அதில் இருக்க அதானே பார்த்தேன், அதனால நான் ஸ்டாலின் பைக்கிலெலாம் வச்சுக்கிடுவார், 6000 ரூபா அங்கேருந்து போட்டதுனால இப்படி என்கிட்ட அப்பாவித்தனமாக வந்து பேசிய நண்பர்கள் இருக்காங்க. அதை பார்க்கும்போது ஸ்டாலின் ஐயா பைக்கில் வச்சுக்கிட்டு வரான், இவங்க தான் 5400 எடுத்து கொடுக்கறதுனால தான் இவர் 6000 கொடுக்காராம், அதனால தான் கொடுக்க மாட்டாங்க. இப்படி அப்பாவித்தனமான நிலைப்பாட்டை உருவாக்கி கொண்டு இருக்கிறார்கள். ரேஷன் கடைக்கு ரேஷன் கடை போய் நின்றுக்கிட்டு 6000 ரூபா அவர் போட்டு விட்டுருக்காரு. அதை அக்கௌண்டில் போட சொன்னதுக்காக வேண்டி இவங்க எங்கே போட்டிருக்காங்க, ரேஷன் கடை வழியாக 6000 ரூபா கொடுக்காங்க. இது அபத்தம். இப்போ அவர் மட்டும் கொடுக்கல, இவங்க அக்கௌண்டில் போட மாட்டாங்க, இவங்க அக்கௌண்டில் போட்டுக்கிடுவாங்க அப்படின்னு 2-3 பேர் போய் இப்படி ஊருக்கு ஊர் ரேஷன் கடை முன்ன நின்று பேசிக்கிட்டு மக்களை மடைமாற்றும் வேலையை செய்து கொண்டிருக்கிறார்கள். இது எத்தனை பெரிய சட்ட ஒழுங்கு சீர்கேடுக்குரிய பிரச்சனை, எத்தனை பொய்யான அவதூறான பிரச்சனை. இந்த அவதூற அடிமட்ட தொண்டனா பண்ணுதான் பாரதிய ஜனதா, அடிமட்ட தொண்டன் மட்டுமா பண்ணுதான்? அண்ணாமலையிலிருந்து அம்மையார் நிர்மலா சீதாராமன் வரை அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நிர்மலா சீதாராமன் நம்மளுடைய நிதி, நம்ம நாட்டுக்கு, தமிழ்நாட்டுக்கு பேரிடர் கால நிவாரண நிதியாக என்ன தந்திருக்கிறார்? இதுவரை ஒரு பைசா கூட தரல. ஏற்கனவே தந்த 450 கோடி ரூபாய் என்பது வந்து போன வருடத்திற்கான பேரிடர் நிவாரண நிதியாகும். அது வருட வருட வருடம் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கொடுக்குது. 22 மாநிலங்களுக்கு கொடுத்ததுல நமக்கும் ஒரு மாநிலமாக அப்போது தந்த பணம். இப்போ 10 பைசா கூட அந்த பண்டு தரவே இல்லை, பண்டு தரல. எல்லா கணக்கீடும் முடிஞ்ச பிறகு தருவோம் அப்படிம்பாங்க. என்னைக்கு தராங்கிறது அது தெரியாது. ஆனால் கேட்டால் ஒரு அமைச்சர் என்ன சொல்றாரு, நாங்கள் என்ன ஏடிஎம்மாக வச்சுருக்கோம், அவன் கேட்டோடனே பணத்தை எடுத்து கொடுக்க அப்படிங்கிறது மத்திய பாஜக ஒன்றிய அமைச்சர். அப்போ அந்த அமைச்சருக்கு இங்கே உள்ள மக்கள் எந்த மாதிரியான பதில் அடிக்கணும்? பதில் அடிக்கிறது இல்லை. பதில் அடிக்கக்கூடிய அளவில் இல்லாமல் அதுக்கும் கேடா ஒரு எடப்பாடி பழனிசாமி போன்ற அடிவருடிகள், அந்த கால் கழுவிகள் இருக்கும்போது இந்த நாடு எப்படி, தமிழ்நாடு எப்படி தனித்துவமாக மிளிர முடியும் அப்படிங்கிற கேள்வி பிரதானமாக எழுதில்லை. அதுதானே கால் கழுவிகள் இருக்கும் வரை நாம் வந்து முன்னேற்றமான பாதைக்கு போக முடியாது. நம்ம வந்து ஒருமித்த எண்ணத்தோடு நாம் தமிழர்கள் அப்படிங்கிற உணர்வோடு நமக்கான பிரச்சனைகளை பேச வேண்டும். எங்களுடைய வரிப்பணத்திலிருந்து நீ எங்கள் காசை கூடியா, எங்களுக்கு இப்போ நிவாரணம் தேவைப்படுது, எங்கள் காசை கொடு அப்படின்னு கேட்கறத விட்டுட்டு அந்த 4000 கோடி எங்கே, எந்த 4000 கோடி எங்கே, அதற்கு கணக்கு எங்கே, அதுக்கு வெள்ளை அறிக்கை கொண்டா, அதுக்கு முன்னாடி நீ கொடுத்தேன்னா இவன் செலவழிச்சு விடுவான், இவன் பைக்கில் கொண்டு வச்சுக்கிடுவான் அப்படின்னு அற்பத்தனமாகவும் அபத்தமாகவும் பேசக்கூடிய தற்கூரிகள் நிறைந்த தமிழ்நாடாக போய்விட்டது. இதில் வட மாநிலத்தை மட்டும் நம்ம என்னத்தை குறை சொல்ல முடியும்? வட மாநிலத்துக்கு என்னது குடமுழுக்குழாவா அது நடத்தினா 1200 கோடி ரூபா. ஒரு கோயிலுக்கு ஐயா குடமுழுக்குன்ட்டு நடத்தினா 1200 கோடி ரூபா ஒதுக்குது ஒன்றிய அரசு நிதியா. ஆனால் நம்ம தமிழ்நாட்டுக்கு பேரிடர் நிவாரண நிதியாக இதுவரை ஒரு பைசா கூட விடுவிக்கவில்லை ஒன்றிய தொகுப்பில் இருந்து. இதெல்லாம் எதனால் இந்த மாதிரி நமக்கு ஒரு பின்னடைவு ஏற்படுதுன்னா, இங்கே உள்ள தற்கூரிகளும் தற்பெருமைவாதிகளும் அகம் பிடித்தவர்களும் நாம தான் ஆளணும் அப்படிங்கிற மேலாதிக்க எண்ணத்தோடு இருக்கின்ற அடிவருடி அடிமைகள் தான் காரணமே அன்றி வேறு யாரும் காரணம் இல்லை. என்னதான் திமுக நன்மை பயக்கும் காரியங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருந்தால் கூட இவர்கள் தொடர்ந்து, அதாவது அதிமுகவுடைய ப்ரெஷரினால், இப்போ அதிமுக என்ன ஊழல் பண்ணியிருந்தாலும் அந்த ஊழல் மீது அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்கு நம்ம யார் கேட்க போகிறதில்ல, ஆளுநர் அவர்கள் எந்த அனுமதியையும் கொடுக்க போகிறதில்லை. அதனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க முடியாது. ஆனால் வலியை வந்து திமுகவுடைய அமைச்சர்கள் மீது முன்னாளைய வழக்குகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுத்து உள்ளதல்ல முடியும். ஏன்னா அதுக்குரிய ஆட்கள் நீதி பரிபாலன முறையில் இருக்கிறார்கள். அவர்கள் உடனே கச்சிதமாக திமுகவை பலவீனப்படுத்துவதற்காகவும் கீழே சாடுவதற்குமாகவும் அந்த வேலைகளை கணக்கச்சிதமாக செய்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம அமைச்சர் உதயநிதி அவர்கள் என்ன கேட்டார்? இந்த அம்மா எவ்வளோ கொதிக்காங்க, இது இழி மொழியில் பேசுகிறாங்க, இது ஒரு மொழியாக அவங்களுடைய மொழியே அவங்களுடைய பேச்சே பண்பாடே இப்படி தான் இருக்குன்ட்டு மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொதி கொதின்னு கொதிக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டுக்கான வரி பங்கீடை தருவதற்கு மறுத்து இவர்கள் கொதிப்பதில் என்ன நியாயம் இருக்கிறது? இவர் என்ன கேட்டு விட்டார்? உதயநிதி அவர்கள் கேட்டிருக்க வேண்டியது என்ன? எங்கள் பணத்தை கேட்டு தாங்கங்காரு, எங்களுடைய வரி பணம், உங்கள் அப்பா வீட்டு காசு இல்லைல்ல. ஏன் இது ஒன்றியா நிர்மலா சீதாராமனுடைய தோப்பனார் வீட்டு காசா? அப்படியா கேட்கணும்? உங்கள் தோப்பனார் வீட்டு காசுன்னு கேட்கணுமா? உங்கள் தோப்பனார் வீட்டு காசு இல்லை, அந்த சிதேந்திர பிரசாத் சிங்கு காசு இல்லை, ஒன்றிய அமைச்சர்களுடைய யாருடைய காசு இல்லை, மக்களுடைய வரிப்பணம் அனைத்தும் இந்திய மக்களுடைய வரிப்பணம், இந்தியாவில் உள்ள எல்லாருக்குமான பொதுவானது. ஒரு பைசா இருந்தாலும் எல்லாருக்கும் சின்ன தட்டி அதில் பங்கீடு பிரிவுக்கு எல்லோருக்கும் உரிமை இருக்கிறது. உங்ககிட்ட வானூர்தி இருக்கா, ஹெலிகாப்டர் இருக்கா, எல்லாம் இருக்குன்னா அது எங்களுக்குமானது தான், எங்களுடைய தேவைக்கும் பயன்படுத்தக்கூடிய அளவில் தான் அது பயன்பாட்டுக்குரியது தான். நீ நினச்சி தான் எங்களுக்கு தரணும் இல்லை, நாங்கள் கேட்டாலே நீ தந்தாகணும். அதுதானே ஒற்றுமை. ஒன்றியம் என்ற அடக்கமே அதுக்குள்ளே நாங்களும் இந்த ஒன்றியத்தில் தேசிய ஒருமைப்பாட்டுக்குள்ளே இருக்கோம், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லைன்னா அப்போ எங்களுக்கான நிவாரணங்களை பெறுவதற்கு நாங்கள் கேட்கும்போது நீ பணம் தரணும்ல, பணமோ உதவியோ எதுவாக இருந்தாலும் உடனடியாக தரணும்ல. அதை தரமாட்டேன்ட்டு நாங்கள் நினச்சி அப்படி அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் அப்படின்னு பொய்யா புரட்டா பிள்ளைகிட்டு இருந்தா எந்த விதத்தில் நியாயமானது? அம்மையார் நிர்மலா சீதாராமனுடைய பேச்சு எந்த விதத்தில் நியாயம் கற்பிக்கக்கூடியதாக இருக்கிறது? இன்னும் ஒரு பொய்யை பேசுறாரு. 12ஆம் தேதியே நாங்கள் வானிலை அறிக்கை வந்து மழை வரும், இப்படி இப்படிலாம் பெய்யும், நாங்கள் டைம் பை டைமாக எல்லாத்தையும் அடுக்கி வச்சிட்டோம் அப்படின்னு சொல்கிற நிர்மலா சீதாராமன் அவர்கள் 17ஆம் தேதி காசி சங்கமத்துக்கு பிரதமர் அவர்கள் எதுக்காக ட்ரெயினில் மக்களை, ஆயிரக்கணக்கான மக்களை ட்ரெயினில் வர சொல்லி அழைப்பு விடுக்காரு? மழை வரணும்னு உங்களுக்கு 12ஆம் தேதியே தெரிஞ்சு போச்சு. நீங்கள் இன்ச்சு பை இன்ச்சாக சொல்லிட்டியா, டைம் பை டைம் எல்லாமே இப்படி இப்படி பெய்ய போகுது, அழிவு வரப்போகுதுன்னு சொல்லிட்டீங்கன்னா எதுக்காக 17ஆம் தேதி காசி தமிழ் சங்கத்தில் அப்போ தமிழ்நாட்டு மக்களை மொத்தமாக கொண்டு நடுக்கடலில் ஆழ்த்ததுக்கு முயற்சி பண்ணிடலாம்? இப்போ ஸ்ரீவைகுண்டத்தில் அப்படி மாட்டிக்கிட்டாங்களா? 600 பேர் ரயில் பயணிகள் மாட்டிக்கிட்டாங்களா? 3 நாள் வெளியே வர முடியாமல் போச்சு இல்லை. உங்களுடைய ஹெலிகாப்டரும் போயிட்டு போயிட்டு சும்மா சுற்றி தானே வந்துச்சு. மீனவ கிராம மக்கள் தானே போய் அவங்களுக்கு சாப்பாடு எல்லாம் கொடுத்தாங்க. தங்களுடைய உயிரை துச்சமெல்லாம் மதித்து சோறு பொங்கி போய் சாப்பாடெல்லாம் கொடுத்தாங்கல்ல. எங்கள் மக்கள் எங்களை காப்பாற்றிக் கொள்கிறார்கள், தங்களை தாங்களே காப்பாற்றிக் கொள்கிறார்கள். நீங்கள் எந்த விதத்தில் பெரிய நாடகத்தை போடுகிறீர்கள் என்பதே தெரியல. எங்களுக்கானவர்களாக இந்த ஒன்றிய பாஜக அரசு இல்லை, கடுகளவு கூட இல்லை. ஆணவமாக அவருடைய உடல் மொழியே பாருங்க, மிகுந்த ஆணவம் பிடித்ததாக நிர்மலா சீதாராமனுடைய உடல் மொழியே இருக்கிறது. ஆமாம், என்ன காரணத்தை கொண்டும் நாங்கள் அப்படிலாம் பணத்தை எடுத்து தந்துட முடியாது. இவங்க வந்து அரசு பணம் தானே எங்கே போடணும்? வங்கியில் போடுங்க, வங்கியில் போட்டால் நாங்கள் ஆட்டையை போட்டு போயிருந்தோம் அப்படிங்கிற இவங்களுடைய பேச்சு செயல்பாடு அப்படித்தானே இருக்குது. நீங்கள் இதுவரை என்ன பணம் தந்திருக்கீங்க? அது மக்களுக்கு எந்த அளவில் பயன்படக்கூடிய அளவில் இருக்கா? இல்லை உங்கள் கட்சியிலேருந்து நீங்கள் எங்கெல்லாம் போய் உதவி பண்ணியிருக்கியா? அதை சொல்லுங்கள் பார்ப்போம். எந்த இதுவும் இல்லை. சரி, இதே நிர்மலா சீதாராமன் அவர்கள் வெள்ள நிவாரண நிதி தரதுக்கு வரல, இப்போ சுற்றி பார்க்க வரல, எந்த இடத்துக்கும் சுற்றி மிக்ஜாம் புயல் சென்னையில் ஏற்பட்ட போது வெள்ள தாக்கத்தின் போதும் எங்கேயுமே சுற்றி பார்க்க வரல, தூத்துக்குடி வரல, திருநெல்வேலி வரல. ஏன் நீங்கள் வந்து எங்கேயுமே வரப்போகிறது இல்லை? ஏன்னா உங்களை நம்பி எவனும் ஓட்டு போட போகிறது இல்லை. நீங்கள் வந்து பின்வாசல் வழியாக முறைவாசல் செய்து விட்டு போவீர்கள். உங்களுக்கு அந்த முறைவாசலுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் அந்த மாதிரி வந்துருந்தீங்க. அதனால தானே மாம்பழத்தில் வந்து என்ன பண்ணுவீங்க, காய்கறி வாங்க வாரிய. காய்கறி வாங்க வர உங்களுக்கு அங்கே உள்ள மக்களுடைய துயரை பார்ப்பதற்கு வர்றதுக்கு நேரம் இல்லை. அப்போ இவங்களெல்லாம் புரிஞ்சுக்கணும். ஒரு ஒன்றிய அமைச்சராக இருக்கிறவங்க, தமிழக நாட்டுக்காரங்கன்னு சொல்லிக்கூடக்கூடியவங்க, நம்ம நாட்டுக்காக நம்ம மாநிலத்துக்காக இவங்க என்ன பேவரை பண்ணிட்டாங்க அப்படிங்கிறத நம்ம மக்கள் தெரிஞ்சுக்கணும்ல. இந்து இந்துன்னு சொல்லி கொண்டு திரிகிற இந்த பாரதிய ஜனதா கட்சி இந்துக்களுக்காக என்ன செய்து விட்டது? நாம் கோயிலில் அனைத்து ஜாதியினரும் அர்ச்சகர் ஆகலான்னு ஒரு சட்டம் போட்டோம்னா, இல்லை இல்லை கூடாது கூடாது கூடாது, அது தப்பு தப்பு அப்படின்னு சொல்லி மேல் வேற நின்று அணை கட்டி தடுப்பது யாரு? இந்த பாரதிய ஜனதா கட்சி தானே. மண்டல் கமிஷன் பரிந்துரைப்படி 27% இடஒதுக்கீடுக்கு கொண்டு வந்து அதையும் தடுப்பது யாரு? இந்த பாரதிய ஜனதா கட்சி தானே. 10% உயர் ஜாதி, அரிய ஜாதி, ஏழை வகையினருக்கு 10% இடஒதுக்கீடுன்னு கொண்டு வந்து முன்னிலைப்படுத்தி வைத்திருப்பது எது? இந்த பாரதிய ஜனதா கட்சி தானே. அப்போ இந்துக்களுக்கான கட்சியா இந்த பாரதிய ஜனதா கட்சி? இல்லை இல்லை. 400 ரூபா இருந்த சிலிண்டரை 1250 ரூபாய்க்கு உயர்த்திக்கிட்டு போனது யார்? இந்த பாரதிய ஜனதா கட்சி தானே. 60 ரூபாய்க்கு இருந்த பெட்ரோலா 113 ரூபாய்க்கு உயர்த்திக்கிட்டு போனது யார்? இந்த பாரதிய ஜனதா கட்சி தானே. இப்போ இந்துக்களுக்குன்னு பெட்ரோல், டீசலு இந்த ரேட்டுகளெல்லாம் தனிப்படுத்தி வச்சுட்டாங்களா? இல்லை இல்லை. இவர்கள் வேறு ஒருவர்களுக்கான ஆட்சியை நடத்தக்கூடியவர்கள் என்பதை இந்த அப்பாவி பொதுமக்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். நம்மளுடைய உதயநிதி அவர்கள் இவரை கேட்டதில் உங்கள் அப்பன் வீட்டுக்கு ஆசையாக கேட்டோம் என்பதில் ஒரு சதவீத அளவில் கூட எந்த தவறும் கிடையாது. உங்கள் அப்பா வீட்டுக்கு ஆசையோ இல்லை உங்கள் அம்மா வீட்டுக்கு ஆசையோ, ஏன் பிரதமர் மோடி அவர்கள் 2013 சொன்னார்ல ராகுல் காந்தியை பார்த்து, உங்கள் மாமன் வீட்டு காசை நாங்கள் கேட்கல, ஆமாம் ஆமாம், இந்திய மக்களுடைய வரி பணத்தை தான் கேட்கணும்னு சொன்னார்ல, அது கூட உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இல்லை அந்த ஞாபகம் இருக்கா? அதே மாதிரி நாங்கள் யார் உங்கள் மாமா வீட்டு பூனை வீட்டு காசெல்லாம் கேட்கல, இந்திய நாட்டினுடைய வரிப்பணம் அது எங்களுடைய பணம், அதில் எங்களுக்கு நிவாரணம் வேணும், அதை நாங்கள் கேட்கறதுக்கு உரிமையும் இருக்குது, கடமையும் இருக்குது, அதை விடுவிக்க வேண்டிய கடமை உங்களுக்கு இருக்குது. கடமையை மீறி பேசக்கூடிய உங்களை நம்மளுடைய இந்திய ஜனநாயகம் பார்த்து கொண்டு தான் இருக்கிறது என்பதை நீங்கள் வேண்டுமானால் மறந்து விடலாம். ஏன்னா நீங்கள் தேர்தலில் நிற்பதில்லை, பின்வாசல் வழியாக வருபவர். ஆனால் இந்திய ஜனநாயகம் உங்களை பார்த்து கொண்டு தான் இருக்கிறது. இன்றல்லனாலும் ஒரு நாள் அதற்கான விடையை தந்தே தீரும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது.